அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல முக்கிய அறிவிப்புகள், புதிய மாற்றங்கள், பொங்கல் பரிசு தொகை எவ்வளவு ரூபாய் கொடுக்கப்படுவாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு, மகளிர் உரிமை தொகை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையாக மகளிருக்கு மட்டும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வராங்க. இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 வழங்கப்படுமா, இல்லை பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்படுமா அப்படின்னு மக்கள் எல்லாமே கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் இப்போ இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள்ள அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக அரசு வெளியிடப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 1000 கட்டாயம் வழங்கப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதே போன்று மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும். இந்த மாதம் மட்டுமே ரூபாய் 2000 அனைவருடைய வங்கி கணக்கில் கட்டாயம் செலுத்தப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 இந்த மாதம் கண்டிப்பாக கொடுப்பார்களா? அதாவது இப்போ பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டாலும் மகளிர் உரிமை தொகை தாமதமாக வழங்கப்படுமா அப்படின்னும் கேள்விகள் எழுப்பப்படுறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்குள்ள அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் 1000 பொங்கல் பரிசு தொகை மற்றும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கட்டாயம் கொடுக்கப்படும். எதற்கு இத்தனை நாட்கள் தாமதமாக ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக தமிழகம் முழுவதும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் ரூபாய் 6000 நிவாரண தொகையாக வழங்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தான் தற்போது நிலவரப்படி தாமதம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள்ள கட்டாயம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக புதுச்சேரி மாநிலங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, குறிப்பாக சிவப்பு ரேஷன் அட்டைக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று தமிழகத்திலும் கட்டாயம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். ஆனால் அதில் என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்படும்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன கொடுக்க போகிறாங்க, பச்சரிசி, வெல்லம் உள்ளிட்ட 5 பொருட்கள் இலவசமாக வழங்கப்படுமா, இல்லை 4 பொருட்கள் மட்டும் இலவசமாக வழங்கப்படுமா, எல்லாமே இன்னும் 2 முதல் 3 நாட்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நம்மளோட சேனலில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.